யாழ் திருநெல்வேலியில் உள்ள மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்திலிருந்து விழிப்புணர்வு பேரணி ஆரம்பமாகி மக்களுக்கு இது தொடர்பிலான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டன. விவசாய நிறுவனங்களின் அனுசரணையுடன் யாழ் மாவட்ட விவசாய திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் எஸ். அஞ்சனா தேவி தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த திட்டம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்டதுடன் இதன்போது வெற்றுப்பீடை நாசினி போத்தல்களும் சேகரிக்கப்பட்டன.
வெற்றுக் கலங்களை உங்கள் விவசாயக் கிணறுகளுக்கு அருகாமையில் குவித்து வைத்துள்ளீர்கள்.
இந்த வெற்றி கிருமிநாசினி போத்தல்களை நாங்கள் சேகரிப்பதன் ஊடாக சூழல் நேயமான ஒரு செயற்பாட்டிற்கு வழி கோலக்கூடிய மாதிரி காணப்படுகின்றது. நாங்கள் இந்த வெற்றி கிருமிநாசினி போத்தல்களை எல்லா விவசாய கமநல சேவை நிலையங்களின் ஊடாகவும் மற்றும் விவசாய கிருமிநாசினிகளை விற்பனை செய்கின்ற விற்பனை கூடங்களின் ஊடாகவும் சேகரிக்கின்ற நிகழ்ச்சி திட்டமானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் ஊடாக இந்த சட்டவிரோத கிருமிநாசினிகளை நாங்கள் கைப்பற்றி அளிப்பதன் ஊடாக எமது விவசாய நடவடிக்கைகளை ஒரு சிறந்த விவசாய நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
தெரியும், இது பல்வேறுபட்ட மனிதனுக்கு ஆபத்தை விளைவிக்கின்ற பல்வேறு நோய்களை ஏற்படுத்துகின்ற ரசாயன பதார்த்தங்களை இது கொண்டிருப்பது மாத்திரமல்ல, இது இந்த எங்களுடைய சூழல் காரணிகளுக்கும் பாரிய சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இரண்டு முக்கியமான நோய்கள் இந்த ரசாயன பதார்த்தங்களின் காரணமாக ஏற்படுகின்றது. ஒன்று புற்றுநோய், இரண்டாவது இந்த சிறுநீரக நோய்கள். பொலித்தீன் போன்றவற்றிலே இவற்றை அடைப்பதை தவிர்த்து போத்தல்களிலே அடைப்பதன் மூலம் இவற்றை இலகுவாக நாங்கள் இந்த மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மிக மிக முக்கியமானது.
This is an initiative taken
வடமாகாண விவசாய திணைக்களத்தின் ஊடாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட திட்டமாகும். வெற்று ரசாயன போத்தல்களை முறையாக சேகரித்து அப்புறப்படுத்துவது தொடர்பிலான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே எமது இரண்டாவது நோக்கமாகும். இந்த ரசாயன போத்தல்களை சேகரிக்கும் போது யாழ்ப்பாண குடாநாட்டில் கிடைக்கும் சட்டவிரோத அல்லது போலி பொருட்களை தடுப்பது குறித்தும் விவசாயிகளுக்கு நாம் பயிற்சி அளித்துள்ளோம்.
project.